குருத்தோலையை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தில் வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஓசன்னா என்ற வார்த்தைக்கு கர்த்தாவே எங்களை ரட்சித்தருளும், கர்த்தாவே எங்களை விடுவித்தருளும், கர்த்தாவே எங்களை காத்தருளும். இப்பொழுது எருசலேமுக்குள்ளாக இயேசு உள்ளே செல்லும் பொழுது ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். அநேக முறை எருசலேமுக்குள்ளாக இயேசு சென்றிருக்கிறார். இப்பொழுது வெற்றி பவனியோடு உள்ளே செல்கிறார். அதைத்தான் நம்ம குருத்தோலை ஞாயிறு என்று சொல்லுகிறோம். வெற்றி பவனியோடு உள்ளே செல்கிறார். ஆமா, வெற்றி பவனியோடு உள்ளே போகும் பொழுது பஸ்காக்கு ஆயத்தமாக்கி கொண்டிருந்தார்கள். பஸ்காக்கு ஆயத்தமாக்கி கொண்டிருக்கும் பொழுது நானே மெய்யான பஸ்கா என்று சொல்லி ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கும்படியாக, தேவனுக்கு பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக, மக்களுடைய பாவங்களுக்காக பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக அவர் உள்ளே போகிறார், எருசலேமுக்குள்ளாக போகிறார். இப்பொழுது எருசலேமுக்குள்ளாக போகும்பொழுது ஜனங்கள் அவரை பார்த்து தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்யும்படியாக ஆண்டவர் உள்ளே வருகிறார். எருசலேமுக்குள்ளாக எப்படி தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி உள்ளே வந்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஊழியங்களிலும் நம்முடைய எல்லா பகுதிகளிலும் அற்புதம் செய்யும்படியாகவே இயேசு உள்ளே வருகிறார். எனவே அவரை முழு மனதோடு எருசலேம் நகரத்தார் ஏற்றுக்கொண்டார்கள். எருசலேம் நகரத்தார் ஆண்டவரை வாஞ்சியோடு ஏற்றுக்கொண்டது போல நாமும் அநேக நேரம் வாஞ்சியோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அநேக வேளையிலே நாமும் அவரை வாஞ்சியோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் தெய்வீக சித்தத்தை செய்யும்படியாக அவர் உள்ளே வருகிறார். ஆமென். இங்கு பார்க்கும் பொழுது யூதர்கள் அநேக பண்டிகையை கொண்டாடினார்கள். கூடார பண்டிகையை கொண்டாடினார்கள், பெந்தேகோஸ்தே பண்டிகையை கொண்டாடினார்கள், பூரிம் பண்டிகையை கொண்டாடினார்கள், அதே போல பஸ்காவை கொண்டாடினார்கள். பஸ்கா பண்டிகை எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்றால், எகிப்திலிருந்து அவர் விடுதலையாக புறப்படும் பொழுதுதான் பஸ்கா பண்டிகை ஆரம்பிக்கப்படுகிறது. எகிப்தில் 400 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரவேல் மக்கள் அடிமையாக இருந்தார்கள். இப்பொழுது அந்த இரவுலே பஸ்காவை அனுசரித்தார்கள். அந்த பஸ்காவை அனுசரித்து அவர்கள் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார்கள். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பஸ்கா பலி செலுத்தப்பட்டது. கிறிஸ்து சிலுவையிலே பலி செலுத்தப்பட்டிருக்கிறார். எனவே அதை நினைவு கூர்ந்து எனக்காக ஒரு பலியாக இருக்கிறார், எனவே நான் பாவத்தோடு சாபத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லைங்கிற எண்ணத்தோடு நாம் புறப்படும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ முடியும். எனவே இந்த நாளில் கிறிஸ்து வெற்றி பவனியோடு எங்கே போகிறார்? எருசலேமுக்குள்ளாக போகிறார். எருசலேமுக்குள்ளாக வெற்றி பவனியோடு இஸ்ரவேலின் ராஜா உள்ளே போகிறார். அதில் வாசிக்கும் பொழுது, அதில் பார்க்கும் பொழுது இஸ்ரவேலின் ராஜாக்கள் அல்லது யூத ஆளுநர்கள் அல்லது யூத ரபி இவர்களெல்லாம் கழுதையில ஏறி நகர்வலம் வருவது யூதருடைய மரபாக இருந்தது. எனவே ஆண்டவர் சொல்ல அந்த எழுதப்பட்ட வார்த்தை நிறைவேறும்படியாக சகரியா 9:9 எழுதப்பட்ட வார்த்தை நிறைவேறும்படியாக எருசலேமுக்குள்ளாக இப்பொழுது கழுதையின் மேல் ஏறி ஆண்டவர் வெற்றி பவனியோடு உள்ளே வருகிறார். ஆமென். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பவனியோடு கிறிஸ்து வருகிறார். நாம் அவரை சந்திக்க ஆயத்தமாக இருக்கும் பொழுது அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வாசிக்கிறேன், யோவான் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 12 வாசிக்கும் பொழுது, மறுநாளிலே இயேசு எருசலேமுக்குள் வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டார்கள். கேள்விப்பட்ட உடனே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போனார்கள். அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். குருத்தோலை என்பது அந்த தென்னை மர குருத்தோலை, தென்னை மரையால் செய்யப்பட்ட இலைகள் அல்லது பனைமர ஓலைகள் அல்லது ஒலிவ மர அந்த இலைகளை கொண்டு ஆண்டவருக்கு வழிநடுக வரவேற்றார்கள். அதை பிடித்து கொண்டு இஸ்ரவேலின் ராஜா என்று ஸ்தோத்தரித்தார்கள். ஸ்தோத்தரித்து அவரை வரவேற்றார்கள். ஏனென்றால் இதை தெரியாமல் செய்தார்கள், இதை புரியாமல் சீசர்கள் செய்தார்கள். பின்னாட்களிலே தேவனுடைய சித்தத்தை செய்தோம் என்று புரிந்து கொண்டார்கள். அதை வாசிக்கும் பொழுது, அல்லாமலும் சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக, சகரியா 9:9 எழுதியிருக்கிற பிரகாரமாக இயேசு ஒரு கழுதையின் குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி போனார். இவைகளை அவருடைய சீசர்கள் துவக்கத்திலே அறியவில்லை. இயேசு மகிமையடைந்த பின்பு இப்படி அவரை குறித்து எழுதியிருக்கிறதையும் தாங்கள் இப்படி அவருக்கு செய்ததையும் நினைவுகூர்ந்தார்கள். ஆமென். எனவே பல காரியங்கள் தேவ சித்தத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது. யூதர்கள் அவரை வரவேற்றார்கள். பண்டிகைக்கு வந்த யூதர்கள் அவரை வரவேற்றார்கள். சீசர்களும் அவரை வரவேற்றார்கள். ஆனால் சீசர்கள் அதை அறியவில்லை, எழுதப்பட்ட வார்த்தையை அறியவில்லை. ஆனாலும் அந்த தேவ சித்தத்தை யூதருக்குள்ளாக சீசர்களும் இணைந்து அதை நிறைவேற்றினார்கள். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் வெற்றி பவனியாகி கிறிஸ்து உள்ளே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பவனியாகி இயேசு உள்ளே இருக்கிறார். ஆனாலும் சில தோல்விகள், ஆனாலும் சில பலவீனங்கள், ஆனாலும் சில புரிந்து கொள்ள முடியாத காரியங்கள் நடக்கும் பொழுது நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவ சித்தத்தின்படி நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம் பக்கத்தில் இயேசு இருக்கும் பொழுது சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கு புரியவில்லை. ஆனால் சீசர்கள் இயேசுவை வரவேற்றார்கள், ஆனால் புரியவில்லை. ஆனால் எழுதியிருக்கிறதை செய்தோம் என்று பின்னாட்களிலே அதை புரிந்து கொண்டார். இயேசு மகிமையடைந்த பின்பு, உயிர்த்தெழுந்த பின்பு அதை புரிந்து கொண்டார்கள். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் பிசினஸ்லையும் சில காரியங்கள் மறைக்கப்பட்டதை போல இருக்கலாம். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சில காரியம் மறைக்கப்பட்டதை போல இருக்கலாம். உங்களுடைய தொழிலில் சில காரியம் மறைக்கப்பட்டதை போல இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் மறைமுகமாக அல்ல, நேரடியாகவே தேவ சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது பார்க்கும்பொழுது பண்டிகைக்கு வந்த ஜனங்கள் இயேசுவின் அற்புதத்தை ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார்கள். இயேசுவின் அற்புதத்தை கேள்விப்பட்டிருந்தார்கள். எனவே கேள்விப்பட்டவர்கள் தான் இயேசுவை வரவேற்க ஆயத்தமாக இருந்தார்கள். இந்த நாளில் இயேசுவை எருசலேம் மக்கள் வரவேற்க ஆயத்தமாக இருந்தது போல நாமும் வரவேற்க ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேதம், இந்த பகுதி வலியுறுத்துகிறது. அவரை ஆசீர்வாதத்தோடு, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இன்னும் அற்புதத்துக்காக அவரை வரவேற்றார்கள். இன்னொரு பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். அதிலே நாம மத்தேயு புத்தகம் 21ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, மத்தேயு 21ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்னார், அந்த எழுதப்பட்ட தீர்க்கதரிசனம் நிறைவேறும்படியாக சொல்றாரு. 21ஆம் அதிகாரம் 1 சொல்லும் பொழுது, அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்தபேகைக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷர் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்றார். ஆமா, நீங்க போங்க, அந்த பெத்தபேகைக்கு எதிராக இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போங்கள். கிராமத்துக்கு போகும்பொழுது ஒரு கழுதையை காண்பீர்கள். மார்க்கில் சொல்லும் பொழுது அது இரு வழி சந்தையில கட்டப்பட்டிருக்க கழுதை. ஆமா, ரெண்டு பக்கம் பார்த்து கட்டி வைக்கக்கூடிய கழுதை. அந்த கழுதையும் கழுதை குட்டியும் அவிழ்த்து என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த பகுதியை பார்க்கும்போது மத்தேயு 21 இந்த பகுதி வருகிறது, யோவான் 12ஆம் அதிகாரத்தில் இந்த பகுதி வருகிறது, லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் இந்த பகுதி வருகிறது, மார்க்கில் 11ஆம் அதிகாரத்தில் வருகிறது. 4 சுவிசேஷர்களும் இந்த வெற்றி பவனியை மறக்கவில்லை. ஆமென் சொல்லலாமா? ஆமென். வா, 4 சுவிசேஷர்களும் 4 தீர்க்கதரிசன புத்தகங்களும் நற்செய்தி புத்தகங்களும் இந்த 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 சம்பவத்தை மறக்கவில்லை, இந்த சம்பவத்தை சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றன. எனவே வெற்றி பவனியும் நம்முடைய வாழ்க்கையில முக்கியமாக கருதப்படுகிறது. இயேசு வெற்றி பவனி செய்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி ஜீவியத்தை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே எங்களை எல்லா இடத்திலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர் என்று சொல்லி பவுல் அழைக்கிறார். எங்களை எல்லா இடத்திலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். ஏதோ ஒரு இடத்துல வெற்றி சிறந்தோம், மற்ற இடத்துல தோல்வி அடைந்தோம் சொல்லாதபடிக்கு எல்லா இடத்திலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றதை பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது கழுதை, ஒன்றுக்கும் உதவாத கழுதை, அது ஆமா ரெண்டு வழி சந்தையில எங்க போகலாம்னு சொல்லி குழப்பத்தோடு இருக்கக்கூடிய கழுதை, அந்த கழுதைக்கு ஒரு வாழ்வு தருகிறார். தேவகுமாரன் அந்த கழுதையில ஏறி போக போகிறார். இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது ஒருவனும் ஒரு காலும் ஏறிடாத கழுதை என்று சொல்லப்பட்டிருக்கு மார்க்கில். ஒருவனும் ஒரு காலும் ஏறிடாத கழுதை. இப்போ அந்த ஒருவனும் ஒரு காலும் ஏறிடாத கழுதையை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். தேவகுமாரனுக்கு அந்த கழுதை அவசியமாக இருக்கிறது. எனவே இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் நோக்கம் இல்லாமல் படைக்கவில்லை, நோக்கம் இல்லாமல் நீங்கள் படைக்கப்படவில்லை. அன்பு சகோதரியை புரிந்து கொள்ள வேண்டும், அன்பு சகோதரனை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கழுதை நோக்கத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கழுதையே நோக்கத்தோடு படைக்கப்பட்டிருந்தால் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் உன்னையும் என்னையும் நோக்கம் இல்லாமல் படைக்கவில்லை. Praise the Lord. Wow, ஒரு ஆமேன் கிடைக்குமா? ஆமேன். இங்கே சொல்லும் பொழுது அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கழுதையை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். அந்த கழுதை அவிழ்க்கும் போது ஒருவன் கேட்பான், எதை கேட்பான்னா, எதுக்கு அவிழ்க்கிறீங்க, நிப்பாட்டுங்க சொல்லும் பொழுது, இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லும் பொழுது உடனே அவன் அவளுக்கு உதவி செய்வான், உடனே கொண்டு போகல் என்று சொல்லுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல அந்த தீர்க்கதரிசன வார்த்தையின்படியாக அவளுக்கு போகும்போது ஒருவன் கேட்கிறான், நிப்பாட்டியா, எதுக்கு அவிழ்க்கிற கேட்கும்பொழுது இதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த கழுதையும் கழுதை குட்டியும் அவிழ்த்து விடுவதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகள, அந்த கழுதை இயேசுவுக்கு தேவை. ஆமா, அந்த கழுதை இயேசுவுக்கு தேவை. ஆமா, ஒருவனும் ஒரு காலும் எரியாத கழுதையை இயேசு பயன்படுத்தினார். எனவே இந்த நாளில் உங்களையும் என்னையும் தேவன் பயன்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். கழுதையை சீசர்கள் அவிழ்த்தார்கள். அதே போல இந்த நாளில் நாம் சில ஆசீர்வாதங்களை அவிழ்க்க வேண்டும். சூப்பர்ல, வா.
நாம் சில ஆசீர்வாதங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அது இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவே அது எனக்கு வேண்டும் என்று அவிழ்க்க வேண்டும். ஆமாம், குழந்தை காரியங்கள், ஆசீர்வாதமான காரியங்கள், முன்னேற்ற காரியங்கள், பிசினஸ் டெவலப்மெண்ட், பிள்ளைகள் திருமண காரியங்கள், எல்லா காரியங்களும் சில நேரம் கட்டப்பட்டிருக்கிறது. அது கர்த்தருக்கு பிரதிஷ்டை பண்ணி நாம் அந்த கட்டை அவிழ்க்க வேண்டும். சீசர்கள் அந்த கட்டை அவிழ்த்தார்கள். காரணம் என்னவென்றால் அந்த கழுதை இயேசுவுக்கு தேவைப்பட்டதாக இருந்தது. இந்த நாளில் நீங்கள் தேவன் தேடும் மனிதராக இருக்கிறீர்கள். அன்பு சகோதரனே, நீங்கள் தேவன் தேடக்கூடிய மனிதராக இருக்கிறீர்கள். எனவே கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. இப்போ சொல்லும் பொழுது இந்த கழுதை கர்த்தருக்கு தேவை என்று சொன்னார்கள். சொல்லி அதை அவிழ்த்தார்கள். அவிழ்க்கும் போது அவன் போக விட்டான். அந்த வாக்கு தத்தம் மறுபடியும் நிறைவேறுகிறது. மத்தேயு 21:4 சொல்லும்போது, இதோ உன் ராஜா சாந்த உள்ள முறவாய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்து வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா சகரியா 9:9 சொல்லப்பட்ட அந்த வார்த்தை. Praise the Lord. என் வாழ்க்கையில ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா ஏற்கனவே சொல்லப்பட்ட வார்த்தை உன்னை அப்டேட்டுக்கு கொண்டு போகும்படி சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமா, யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்டு யோசேப்பு எகிப்துக்கு ஒரு பிரதம மந்திரியை போல இருக்க வேண்டும் என்றால் முதலாவது யோசேப்பு எகிப்து கொண்டு செல்லப்பட வேண்டும். சில காரியங்கள் நுகத்தடியை, தேவனுடைய நுகத்தடியை அல்லது ஏதோ ஒரு நுகத்தடியை யோசேப்பு சுமந்து ஆக வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் யோசேப்பை கொண்டு போக முடியும். இப்பொழுது யோசேப்பு கானானுக்குள் இருந்து கொண்டால் அவன் எகிப்துக்கு அதிபதியாக மாற முடியாது. எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, சில நேரம் பாடுகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு நாம் ஏன் காணப்படுகிறோம் என்றால் உங்களை உயர்த்துவதற்காக ஒரு நோக்கம் உண்டு, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தின்படிதான் தேவன் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கழுதை இயேசுவுக்கு தேவை என்று சொல்லும் பொழுது அதை விட்டுவிட்டதை பார்க்கிறோம். எனவே என் வாழ்வு கர்த்தருக்கு தேவை என்று சொல்லுங்கள். ஆனால் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. எனவே பிசாசே, நான் கர்த்தருக்கு வேண்டும். எனவே பிசாசே, பொல்லாத காரியத்தை தூண்டுகிற, பாவ காரியங்களை தூண்டுகிற, எனக்குள்ள கிரியை செய்கிற பிசாசே, அப்பாலே போ, நான் கர்த்தருக்கு வேண்டும், நான் கர்த்தருக்கு வேண்டும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக, ஆமா, அது வரைக்கும் போராடி கொண்டிருந்த பிசாசு இப்பொழுது சேர்ந்து போவதை உங்கள் கண்கள் காண முடியும். எனவே என்னுடைய சரீரம், ஆவி, ஆத்துமா, சரீரம் கர்த்தருக்காக பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தருக்கு வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல பிசாசுடைய அந்த அந்த கிரிப்பு அது விலகுவதை நீங்கள் காண முடியும். எனவே எழுதப்பட்ட வார்த்தை நிறைவேறும்படியாக, இன்னைக்கு உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படியாகத்தான் பல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அச்சப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். சீசர்கள் போய் இயேசு தங்கள் கட்டளையிட்டபடியே செய்து கழுதையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களிலே வழிகளை விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளையும் தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன் நடப்போரும் பின் நடப்போரும், ஆமா, மத்தேயு 21:9 முன் நடப்போரும் பின் நடப்போரும் ஐய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தில் வருகிற வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்தில் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஆமே, ஆம், ஆர்ப்பரித்தார்கள். ஆமா, முன்னட போறோம் பின்னட போறோம், முன்னாடி போறவன் பின்னாடி போறவன் அவரை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி ஓசனா என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில பல நேரம் ஓசனா என்று சொல்ல வேண்டாம். என்னை விடுவித்தருளும், பிரச்சனை போராட்டங்கள் எங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது, பிரச்சனை போராட்டங்கள் நெருக்கடி வரும் பொழுது மனுஷரை சந்திக்கிறோம். மனுஷர்கிட்ட ஐடியா கேட்டு அங்கேயே தேங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் சந்திக்க வேண்டிய நபரை விட்டு விட்டோம். ஆமா, இவர்கள் ஓசனா என்று சொல்லி வேற ஒரு ஆளுநரையோ மதகுருவை அழைக்கவில்லை, மாறாக தேவகுமாரனாய் கிறிஸ்துவை அழைத்தார்கள். ஓசன்னா, எங்களை விடுவித்தருளும், எங்களை காத்தருளும், எங்களை உதவி செய்தருளும் என்று சொல்லி சொல்லி அழைத்தார்கள். அழைக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை விடுவிக்க போகிறவர் என்று சொல்லி அவர் எதுக்கோ அழைத்தார்களோ, ஆனால் உண்மையாகவே அவர் விடுவிக்கிறவர்கள் இருந்தார். உண்மையாகவே பஸ்காவிலே பலியாக போகிறவர் இயேசு. அந்த ஆண்டு ஆடு அல்ல, அந்த ஆடு அந்த ஆண்டு ஆடாகிய கிறிஸ்து மேசியா, அபிஷேகம் பண்ணப்பட்டவராக இருக்கிறவர். ஆமா, அவர் தான் பலியாக போகிறார். எனவே ஜனங்கள் அறிந்தோ அறியாமலோ ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தார்கள். அந்த ஓசன்னா, அந்த பலியானவர் தான் அவர்களை பிற்பாடு விடுவித்ததை பார்க்கிறோம். இந்த கால வேளையில நீங்கள் அறிந்து ஒருவேளை தேவாலயத்துக்கு போகலாம், அறியாமல் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் அற்புதம் செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்று சொல்லி ஒருவேளை அவிசுவாசமாக கூட ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கனம் பண்ணுகிறவர், ஜெபத்துக்கு கனம் பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிறவர். பைபிளை வாசிக்கிறோம், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் ஆமா உம்மிடத்தில் திரும்புவார்கள், உம்மை நம்புவார்கள். இந்த நாளில் மாம்சமான யாவரும் ஜெபத்தை அவர் கேட்கிறார். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்துல ஆமாம் அன்பு வருவார்கள், திரும்புவார்கள். நிறைய மொழிபெயர்ப்பு பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் மாம்சமான யாவருக்கும் அவர் தேவனாக இருக்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு உணவளிக்கக்கூடியவர். சூப்பர்ல வா, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு உணவளிக்கக்கூடியவர். இந்த ஹியூமன் நம்ம கேட்ட நிச்சயமா அற்புதங்களை அவர் செய்ய போதுமானவர் இருக்கிறார். இப்பொழுது முன் நடப்போரும் பின் நடப்போரும் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஆமா, பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள், யோவான் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், 12ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் இயேசுவை அறிந்திருந்தார்கள். ஆனா இங்கே எருசலேமில் பாதி பேர் அறியவில்லை. அதில் வாசிக்கும் பொழுது மத்தேயு 21:10 சொல்லும் பொழுது, அவர் எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள். ஆமா, எருசலேமுக்குள்ளாக நுழையும் பொழுது பண்டிகையில, ஆமா, பண்டிகை பஸ்கா பண்டிகை ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அந்த பண்டிகைக்குள்ளாக அநேகர் களி கூர்ந்திருந்தார்கள், அநேகர் இயேசுவை அறிந்திருந்தார்கள், அநேகர் இயேசுவால் அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அவரை ஆமா welcome பண்ணாங்க, வரவேற்றாங்க. சில கூட்டம் இயேசுவை அறியவில்லை. இந்த நாளிலும் பல நாடுகள், பல தீவுகள், பல தேசங்கள் இயேசுவை அறியவில்லை. இவர் யார் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அல்லது மற்றவர்கள் அறியக்கூடிய பிரகாரமாக அறியவில்லை. எல்லா கடவுளும் இவர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி அறிகிறாங்க. அறிய பிரகாரமாக அறியும் பிரகாரமாக அறியவில்லை. இங்கு பார்க்கும்பொழுது எருசலேமிலே அவர் உள்ளே போகும்பொழுது அநேகர் அறிந்தார்கள், அநேகர் அறியாமல் இருந்தார்கள். இங்கு வாசிக்கும் பொழுது எருசலேம் அவர்கள் பிரவேசிக்கும் பொழுது நகரத்தில் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார், இவர் யார் என்று விசாரித்தார்கள். இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில இவர் யார் என்று விசாரிக்கிறீங்களா? அவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். நோய் வரும்பொழுது இவர் யார் என்று விசாரிக்கிறீங்களா? அவர் அப்போ யெகோவா ரஃபாவாக இருக்கிறார். தேவைகள் வரும்பொழுது இவர் யார் என்று விசாரிக்கிறீங்களா? அப்பொழுது யெகோவா ஈராக இருக்கிறார். ஆமா, பல நேரம் சோர்ந்து போயிருக்கும் பொழுது, சமாதானம் இல்லாமல் இருக்கும் பொழுது அவர் யெகோவா ஷாலோமாக வெளிப்படுகிறார். ஆமா, எந்தெந்த டைமென்ஷனில் அவர் வெளிப்பட வேண்டுமோ, எந்தெந்த கோணங்களில் அவர் வெளிப்பட வேண்டுமோ அந்தந்த கோணங்களில் இன்றைக்கும் அவர் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். அங்க சொல்லும் பொழுது எருசலேம் நகரத்தார் இவர் யார் என்று விசாரித்தார்கள். விசாரிக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதற்கு ஜனங்கள் இவர் கலிலேயாவில் உள்ள நாசரத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாக இயேசு என்றார்கள். ஆமென். இவர் கலிலேயாவில் கூடிய கலிலேயா என்கிற அந்த மாவட்டத்திலிருந்து நாசரத்துங்கிற ஊர்லேருந்து வரக்கூடிய தீர்க்கதரிசி என்று சொல்லி தெரிந்தவர்கள் தெரியாதவர்களில் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆமென். பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது எழுதப்பட்ட வார்த்தை சங்கீதம் 118ஆம் சங்கீதத்தில் சொல்லும் பொழுது, சங்கீதம் 118 25 26 வாசிக்கிறேன். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும், கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். சங்கீதம் 118 25 26 சொல்லும் பொழுது ஏற்கனவே ப்ராபசியாக உள்ளே வரப்போகிறார் மேசியா, ஏற்கனவே மேசியா உள்ளே வரப்போகிறார் என்று எழுதப்பட்டது. Praise Lord. இந்த காலை வேளையில உங்கள் பிசினஸுக்குள்ளாக இயேசு உள்ளே வருகிறாருங்க. உங்களுடைய ஊழியத்துக்குள்ளாக இயேசு வருகிறார். உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக இயேசு வருகிறார். உங்களுடைய எந்த பகுதி கடினமாக இருக்குதோ அந்த பகுதி கடினமான பகுதிக்குள்ளாக அவர் உள்ள வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த பகுதிக்குள்ளாக வெற்றி பவனியாக இருந்து எந்த பாவம் விட முடியலையோ அந்த பாவத்துக்குள்ளாக அந்த ஏரியாவுக்குள்ள வந்து உங்கள் பலவீனத்துக்குள்ளாக வந்து உங்களை பலப்படுத்துகிறார். பலப்படுத்தி அந்த இடத்துல நீங்கள் வெற்றியுள்ள ஜீவியம் ஜீவிக்கும்படி செய்கிறார். இங்கு சொல்லும் பொழுது கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். அந்த ஆலயம் என்பது புதிய ஏற்பாட்டில் நீங்க தான் அந்த ஆலயம். ஆமா, நீங்க தான் அந்த ஆலயம். உங்களுக்குள்ள தான் கிறிஸ்து இருக்கிறார், உங்களுக்குள்ள தான் ஆவியானவர் இருக்கிறார், உங்களுக்குள்ள தேவனுடைய வல்லமை இருக்கிறது. இப்போ அந்த ஆலயத்துக்குள்ளாக இருந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அப்படின்னா உள்ளான மனிதனுக்கு, ஆமா, உள்ளான மனிதனுக்கு என்னுடைய வெளிப்புறமான தேவைகள் தெரியும். உள்ளான மனிதன் தேவனோடு அதிகமாக உறவாடும் பொழுதுதான் அவனும் வாழுகிறான், அவனை சார்ந்த வெளிப்புறமான மனிதனும் வாழுகிறான். சூப்பர்ல, வா. உள்ளான மனிதனுக்குள்ளாக அதிகமாக அவன் கிறிஸ்துவோடு இணைக்கப்படும் பொழுது அவனும் வாழுகிறான். அவன் வெளி தோற்றத்தை, அவன் அந்த ஆத்துமா சரீரத்தை அவன் காத்துக் கொள்கிறான், அதுக்கு உதவி செய்கிறான், அது தேவைகளை சந்திக்கிறான். அப்போ உள்ளான மனிதன் தேவனோடு இணைக்கப்பட வேண்டும். இப்பொழுது சொல்லும் பொழுது அந்த வசனத்துக்கு அர்த்தம் இதுதான், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது ஆலயமாகிய கிறிஸ்து, அப்போ உள்ள சரீரம் உள்ளானதெல்லாம் ஆலயத்தில் இருக்கிறார். என் சரீரம் தான் ஆலயம். இப்போ உள்ள இருந்து வல்லமை புறப்படுகிறது, ஆசீர்வாதம் புறப்படுகிறது. இப்போ ஆசீர்வாதம் எங்க இருக்குன்னா உள்ள இருக்கு. நன்மைகள் எங்க இருக்குன்னா உள்ள இருக்கு. ஆமா, விசுவாசம் எங்க இருக்கு? உள்ள இருந்து புறப்படுது. அற்புதம் எங்க இருந்து? உள்ள இருந்து புறப்படுது. உள்ள இருந்து புறப்பட்டு உங்களை வாழ வைக்கிறது. இப்போ வெற்றி பவனியோடு கிறிஸ்து உள்ளே போகிறார். எனவே இந்த நாளில், ஆமா, இந்த குருத்தோலை ஞாயிறில் தேவன் திருவிசமாய் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எனவே தோல்விதான் எனக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, நான் தோற்று போய் கொண்டிருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தால், இல்லை இல்லை, வெற்றி பவனியாகிய கிறிஸ்துவை கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியங்களை வாய்க்க பண்ணும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தில் வருகிற ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லி நீங்கள் ஸ்தோத்திரத்தை செலுத்தும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிமையை செய்வார். அன்பு சகோதரனே, அன்பு தங்கச்சி, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் மகிமை செய்வார். அவர் மகிமை நிச்சயமாகவே செய்வார். எனவே கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யும். எனவே பல பண்டிகைகள் கொண்டாடினார்கள். இந்த பண்டிகையில் கிறிஸ்து அவர்களுக்காக ரத்தம் சிந்த உள்ளே போறார். ஆமாம், எந்த ஒரு மனிதனும் சிலுவையிலே தன்னுடைய பாவத்துக்காக பலியானார்கள், திருடினார்கள், ஏதோ ஒரு வன்முறையில் ஈடுபட்டார்கள். அவர்கள் இப்பொழுது சிலுவையில் தொங்கினார்கள். இவர் நம்முடைய பாவத்திற்காக, அவன் தன்னுடைய பாவத்துக்காக சிலுவையில் தொங்கினான். ரோமர் கவர்மெண்ட் தண்டனை கொடுத்துச்சு. ஆனால் இவரோ நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய கஷ்டங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக பலியானார். ஆமா, அந்த பலியாகத்தான் உள்ள போறாரு. ஆமா, வாலண்டியரா உள்ள போறார் எருசலேமுக்குள்ளாக. ஆமா, தைரியமாக தைரியத்தை கற்றுக் கொடுத்தவர், கவலைப்படாத என்று கற்றுக் கொடுத்தவர், பயப்படாத என்று கற்றுக் கொடுத்தவர், நாளை இருந்து கொடுத்து கவலைப்படாத என்று சொன்னவர் இப்போ தைரியமாக எங்க போறாருன்னா சிலுவை சந்திக்கும்படி உள்ளே போகிறார். சூப்பர்ல, வா. அப்பொழுது எல்லாமே அவருக்கு தெரியும். எனவே உங்கள் வாழ்க்கை அவருக்கு தெரியும். எல்லாமே அவருக்கு தெரிந்துதான் எருசலேமுக்குள்ளாக தண்டிக்கப்படும்படி உள்ளே போகிறார். பிரைஸ். எனவே இந்த நாளில் சில காரியம் உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். கடன் பிரச்சனை உங்களுக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். நோய் வியாதிகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் அறிந்தவருக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுது, எல்லாம் அறிந்தவருக்கு அப்பா இன்றைக்கு வெற்றி பவனியோடு எனக்குள்ளே வாரும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் இருக்கிறார். எனவே கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணோம். இஸ்ரவேல் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஓசனா. ஆமாம், ஓசனாவை சொல்லுவோம், ஓசனாவை சொல்லுவோம். ஆமாம், ஓசனா என்று சொல்லும் பொழுது அவர் விடுவிக்க ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே ஒன்றுக்கும் உதவாத கழுதை, ஒருவனும் ஒரு காலும் ஏறுகிற கழுதை, அல்லது இப்பொழுது தேவகுமாரன் ஏறுகிறார். சூப்பர்ல. எந்த ஒரு மனுஷனுமே ஏறல, எந்த ஒரு மனுஷனும் பயன்படுத்த முடியாத கழுதையை கர்த்தர் பயன்படுத்தினார். எனவே இந்த நாளில் உலகம் உங்களை பயன்படுத்தாது, உலகம் உங்களை புறக்கணிக்குதான். அச்சப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், ஒரியவோட வாழ வேண்டாம். தேவகுமாரன் அந்த கழுதையை பயன்படுத்தியது போல இன்றைக்கு நம்மையும் பயன்படுத்த தேவன் போதுமானவராக இருக்கிறார். வாவ், சூப்பர்ல. நம்மையும் அவர் பயன்படுத்த அவர் போதுமான இருக்கிறார். எனவே தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனவே வெற்றியோடு உள்ளே வந்தவர், வெற்றி பவனியோடு வந்தவர் உங்கள் வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஊழியங்களிலும் திருச்சபையிலும் வெற்றி பவனியோடு அவர் உள்ளே இருக்கிறார். அவர் விசுவாசிங்க. ஆமா, வெற்றி பவனியோடு இருக்கிறார் என்று நம்புங்க. எனக்குள்ள அவர் உலாவுகிறார் என்று நம்புங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.